வீதியை மறித்து மக்கள்
இதிலே ஒரு சாரதியோ நடத்துனரோ எடுக்கிற லாபம் வந்து ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் சிடிபி பஸ்ஸை நாடி வாழவும் இல்லை, இருக்கவும் இல்லை.
பொலீசார் குவிக்கப்பட்ட
தனியார் பஸ் சேவை வழங்கிய இடம் இன்னும் இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு நிலையத்திலே காங்கேசன்துறையில்
கௌரவ ஆளுநர் என்ன பிடிச்சி வெளியில போன்னு சொல்றேன்.
இதுல வந்து எங்கள்கிட்ட இருந்து எழுநூத்தி அறுபத்தெட்டுக்கு ரெண்டு நிமிஷம் நேரத்தை வாங்கி அங்க கொடுத்து
இந்த பஸ் சேவையை நம்பி தான் நாங்கள் வெளியிடங்களிலிருந்து வர
ராணுவம் அக பின்னுக்கு நகர நகர நாங்கள் இந்த மக்களுக்கான சேவையை செய்து செய்து வந்து காங்கிரஸ் வந்து
காலக்கூடாத காலத்தில் இருந்து செய்ததுக்கான ஒரு முடிவில்லாத வகையில் எங்களுக்கு
சிடிபி எங்களோட டைமுக்கு வராது இருந்து அந்த டைமுக்கு வரதா இருந்தால் எங்களோட பிள்ளைகள் எல்லாத்தையும் நாங்களும் நிப்பாட்ட பணியதான் எங்களோட ஆஸ்பத்திரி வாழ்க்கையே நாங்கள் நிப்பாட்டி சாகிற நிலைமைக்கு தான் வரும் இருந்து.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாங்கள் நிற்கக்கூடியது வந்து மயிலிட்டி பகுதி. இந்த இடத்துல வந்து ஒரு பரபரப்பான சூழல் நிலவுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது பஸ் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சாரதிகள், நடத்துனர்கள் உட்பட எல்லாருமே இந்த இடத்துல வந்து அந்த மக்களும் இணைந்து இந்த இடத்துல ஒரு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து அந்த பலாலி வீதி திறக்கப்பட்டதன் பின்னர் அந்த பலாலி வீதியினூடாக அரச பேருந்துகள் வந்து சேவையில் ஈடுபட ஆரம்பித்தது ஆரம்பித்து வைத்திருந்தார்கள். அதன் பின்னர் இந்த எழுநூற்றி அறுபத்தொன்பது சேவையில் ஈடுபட்டவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலான சில முரண்பாடுகள் காணப்பட்டது. அதனால் வந்து ஆளுநர் அலுவலகத்தில் வந்து இது சம்பந்தமாக வந்து அவர்கள் கதைத்திருந்த பொழுதும் அவர்களுக்கு சாதகமான முடிவுகள் எட்டப்படாத நிலையில் அவர்கள் வந்து இன்றைய தினம் இந்த இடத்தில் ஒரு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வந்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது காங்கேசன்துறை சிற்றுறுதி கம்பெனியின் செயலாளர் இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு பணி புறக்கணிப்பு செய்கிறதாக எங்களுடைய இப்போசா சபைக்கும் அறிவித்தனார். அதை மிஞ்சி எங்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்துக்கு அங்க பார்க்க தெரிகின்றது யாழ்ப்பாணம் கொழும்பு எண்பத்தேழு. இதுக்கு ஆளுநர் அவர்கள் இன்றைக்கு பலாலி வீதியால வந்து காங்கேசன்துறை செல்வதற்கான அனுமதியை கொடுத்து இந்த எண்பத்தேழுக்கு அனுமதிச்சிருக்கேன்னு சொன்னா, மயிலிட்டியில பத்து வருஷ காலமாக நாங்கள் பத்து பன்னிரண்டு வருட காலமாக நாங்கள் எங்களுடைய சேவையை செய்தோம். இதுல வந்து எங்கள்கிட்ட இருந்து எழுநூத்தி அறுபத்தி எட்டுக்கு ரெண்டு நிமிஷம் நேரத்தை வாங்கி அங்க கொடுத்து இவ்வளவு எங்களுக்கு ஒரு பாரிய பத்து கிலோமீட்டர்ல இருந்து எங்களோட சேவையை செய்வதற்கான பிரச்சனையை உண்டு பண்ணி இன்றைக்கு பார்த்தால் இங்க வந்து இந்த பாதைக்கு இன்னும் ஒரு ரூட்ல இருக்கிற பஸ்ஸை தூக்கி விட்டுருக்காங்கன்னு சொன்னா, நாங்கள் போரா போர்க்காலத்தில இருந்து இந்த பாதுகாப்பற்ற பிரதே பிரதேசத்துக்குள்ள வந்து உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள வந்து பயந்து பயந்து சேவை செய்த எங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நாங்கள் இதில இருந்து சேவை செய்கின்றோம் என்று கேட்க எங்களுக்கு வீதி பயணிகள் அதிக போக்குவரத்து அதிகார சபை மற்றது எங்களுடைய ஆளுநர் அவர்களும் நீங்கள் அப்படி நடக்க முடியாது, இது சேவையை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி எங்களை காங்கேசன்துறை வரையும் போக சொல்லி நேற்றே நடந்த நேற்று இருபதாம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அன்று எங்களை தங்களுடைய மீட்டிங்கு கூப்பிட்டு எங்களை தூக்கி வெளியில அவதூறாக அனுப்பி போட்டு இன்று பார்த்தால் இங்கே வந்து எண்பத்தேழு நம்பரை போட்டு கொழும்பு வரையான சேவைக்கு அனுமதித்திருக்கு. இதை பற்றி எங்களுடைய ஆளுநர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் எங்களுடைய அரசாங்க ஜனாதிபதி ஐயா அவர்கள், நாங்கள் வந்து இன்றைக்கு அன்றாடமான பிரச்சனைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒரு நாளைக்கு வந்து இருபத்தெட்டு பஸ் தான் சேவையில ஈடுபடுது. இதுல எட்டு மணிக்கு பிற்பாடு இரண்டு சேவைகள் மட்டும்தான் நடைபெறுகின்றது. இதிலே ஒரு சாரதியோ நடத்துனரோ எடுக்கிற லாபம் வந்து ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இதுக்குள்ள அவர்களுடைய குடும்பத்தை கொண்டு நடத்துவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு போதா. ஆனால்
இன்று யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை சாலையினுடைய மினிபஸ் சாரதிகள் மினிபஸ் சங்கத்தினர் தங்களுடைய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏனெனில் இந்த யுத்த சூழ்நிலையில் மாவட்டத்திலிருந்து படிப்படியாக காங்கேசந்துறை, காங்கேசந்துறையிலிருந்து மயிலிட்டி வரை தங்களுடைய சேவைகளை விஸ்தரித்து மக்களுக்குரிய சேவைகளை வழங்கி வந்த இவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இவ்விடம் விடுவிக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இந்த சேவைகளை வழங்கி வருகின்ற யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை மினிபஸ் தனியார் பஸ் சேவையினர் தொடர்ச்சியாக இந்த மயிலிட்டி மக்களின் மீள்குடியேற்றத்துக்காகவும் மயிலிட்டி மக்கள் மீள குடியேறியதிலிருந்து அவர்கள் தங்களுடைய சேவைகளை வழங்கி வருகின்றார்கள். கடந்த மாதம் ஆரம்பத்தில் பலாலி வீதி திறக்கப்பட்ட நிலையில் பலாலி வீதியினூடான போக்குவரத்து பஸ்கள் காங்கேசந்துறை வந்து செல்வதன் காரணமாக இந்த ம எங்களுடைய யாழ்ப்பாண காங்கேசந்துறை சேவையையும் காங்கேசந்துறை செல்லுமாறு பணிக்கின்றார்கள். உண்மையில் யாழ்ப்பாணம் பலாலி வீதியானது ஐந்து மணியுடன் பூட்டப்படுகின்றது. இதனால் ஐந்து மணிக்கு பின்னர் இந்த மயிலிட்டி மக்களுடைய தங்களுடைய தொழில்களுக்கு செல்பவர்கள், இல்லை வைத்தியசாலைக்கு செல்பவர்கள், அல்லது பாடசாலைகள் மாலை நேர கல்விக்கு செல்ற மாணவர்கள் வர்றதுக்கு ஒரு போக்குவரத்து இல்லை. ஆனால் இந்த நிலைமையில் இவர்கள் தற்காலிகமாக இப்பொழுது பாதைகளை திறந்து வைத்துக்கொண்டு இந்த சேவைகளை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். உடனடியாக அவருக்கு அவர்கள் ஏலவே சென்ற பாதையினூடாக பயணங்களை மேற்கொள்வதற்காக விட வேண்டும். இல்லாட்டி முழுமையாக இந்த பாதை திறக்கப்பட வேண்டும். பா மக்கள் பொதுமக்களுக்குரிய போக்குவரத்து சேவைகளை வழங்குவதற்கான பாதைகளை பூட்டி வைத்துவிட்டு பின்னர் அவர்களை ஒழுங்குபடுத்தல் என்ற பெயர்வையில் அந்த மக்களுடைய சேவைகளை அவர்கள் கடந்த காலத்தில் வழங்கிய சேவைகளை இடையூறு செய்வதற்கான முயற்சிகளை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றமை மிகவும் கண்டிக்கத்தக்க விடயம். உண்மையில் இந்த மக்களுக்குரிய ஒரு பாதுகாப்பான சேவையை வழங்கி வருகின்ற நேரத்தில் நாளை இந்த ஐந்து மணிக்கு பின்னர் ஒரு சேவை நடைபெறும் போது ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமாயின் பாதிப்புகள் ஏற்படுமாயின் இந்த மக்களுடைய இந்த பாதிப்புக்கு யார் பொறுப்பு சொல்ல போகிறார்கள் என்றுதான் முக்கியம். ஏனென்றால் இன்று அண்மையில் பார்த்தீர்கள் என்றால் இந்த பாடசாலை மாணவர்கள் கூடுதலாக கொல்லப்படுவதும் அவர்கள் தாக்கப்படுவதும் பாடசாலை மாணவர்கள் மீதான ஒரு அவாண்டமான தாக்குதல் நடைபெறுகின்ற நிலையில் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை காணப்படுகிறது. கடந்த ஆறு மாதத்தில் யாழ் இலங்கையில் எண்பத்தி ஒரு சூட்டுகள் நடைபெற்றிருக்கிறது. அவை நாட்டினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியான நிலைமையில் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் மக்களை எந்த விதமான ஒரு பாது பாதுகாப்பும் இல்லாமல் இந்த நாட்டினுடைய ஒரு ஒழுங்குபடுத்தல் இல்லாமல் இவ்வாறான சேவைகளை குழப்பி இந்த மக்களையும் குழப்பி மக்களுடைய போக்குவரத்து சேவைகளை குழப்புகின்ற சேவை இல்லாமல் மீண்டும் அவர்கள் இந்த மயிலிட்டியிலிருந்து இந்த பலாலி வீதி முழுமையாக இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் சேவைக்கு திறக்கப்படும் வரை அந்த சேவையை அவர்கள் வழங்குவதற்காகும். உண்மையில் காங்கிரஸ் துறையில் அவர்கள் சேவையை வழங்குவதாயின் அதுக்கான அடிப்படை வசதிகள் எதுவும் மற்ற நிலைமையிலும் முன்னர் தனியார் பஸ் சேவை வழங்கிய இடம் இன்னும் இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு நிலையத்திலே காங்கேசன்துறையில் காணப்படுகிறது. துறைமுகத்துக்கு வெளிச்ச வீட்டுக்கு அண்மையில் உள்ள பகுதியே அவர்களுடைய தரிப்பிடமாக இருந்த போதும் அந்த இடம் இப்பொழுதும் இராணுவத்தினுடைய பாதுகாப்பிலே இருக்கிறது. ஆகவே இதை விடுவிக்க வேண்டும். ஆகவே அதுவரை இந்த சேவையை மயிலிட்டியிலிருந்து வழங்குவதற்காகவும் குறிப்பாக மயிலிட்டி கலைமகள் பாடசாலை மாணவர்கள் காங்கேசன்துறையிலிருந்து அல்லது அங்கே பகுதியிலிருந்து வருவதற்கு அவர்களது பாதையில் ஆசிரியர்கள் வருவதற்கான பாதைகளும் தடைப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்குரிய ஒரு போக்குவரத்துக்காகவும் இந்த சேவையை வழங்கி வருகிறார்கள். ஆகவே இந்த சேவைகள் வழங்கும் வரை இந்த பாதை முழுமையாக திறக்கப்படும் வரை அவர்கள் தங்களுடைய சேவையை மயிலிட்டியிலிருந்து வழங்குவதற்கான சேவையை வழங்க வேண்டும். ஆகவே இதனை உடனடியாக இதை சீர் செய்ய வேண்டும். ஜனநாயக ரீதியில் அவர்கள் தங்களுடைய உரிமைகளை முன்னெடுக்கும் போது அவர்களை வெளியேற்றுவதால் அவர்களின் குரல்களை நசுக்க வலிக்கிடுவது இந்த அரசு எண்ணத்தை கூறி வந்தால் அதற்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதாக காணப்படுகிறது. ஆகவே இந்த எங்களுடைய யாழ்ப்பாண காங்கேசன்துறை சேவையானது மயிலிட்டியிலிருந்து குறுகிய இன்னும் மக்கள் மீள்குடியேற்றம் மற்றது பலாலி வீதி முழுமையாக திறக்கப்படும் வரை அவர்கள் இந்த சேவையை இங்கிருந்து வழங்குவதற்கான அனுமதிகளை வழங்க வேண்டும்.
காலை வணக்கம். எனது பெயர் லதா. நான் மயிலிட்டியில் வசிக்கின்றேன். இவ்வளவு காலமாக நாங்கள் மயிலிட்டிக்கு வந்த காலத்தில் இருந்தே இந்த மினிபஸ் சேவையில் தான் நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர்கின்றோம். எந்த க எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் சிடிபி பஸ்ஸை நாடி வாழவும் இல்லை, இருக்கவும் இல்லை. பத்து பன்னெண்டு வருஷ காலம் ஆகுது. எங்களோட பிள்ளைகளையோ நாங்களோ இங்கே இருக்கிற மக்கள் அனைவருமே இந்த சேவையைத்தான் நாடினவ. ஆகையால நீங்கள் இந்த சேவையை நிறுத்த வேண்டாம். மயிலிட்டியில இருந்து எப்பவுமே எங்களுக்கு இந்த சேவையை தொடர்ந்து நீங்கள் நடைமுறைப்படுத்த வேணும். எங்களோட பிள்ளைகள் டியூஷனுக்கு போறண்டான, பள்ளிக்கூடம் போறண்டான இந்த பஸ் சேவையைத்தான் நாடினவை இருந்து. அது இல்லையான்னு சொன்னா எங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாதுகள், வீட்டில தான் இருக்குங்கள். நாங்கள் ஒரு ஆஸ்பத்திரி தேவையோ எங்களோட அவசர தேவை என்றாலும் இந்த பஸ் தான். ஒரு கடைக்கு போகிறோண்டானே, சந்தைக்கு போகிறோண்டானே, எங்கே இருந்தாலும் நாங்கள் இந்த மினி பஸ் சேவையை தான் நாடுறது. சிடிபி எங்களோட டைமுக்கு வராது இருந்து அந்த டைமுக்கு வரதா இருந்தால் எங்களோட பிள்ளைகள் எல்லாத்தையும் நாங்களும் நிப்பாட்ட பணியதான் எங்களோட ஆஸ்பத்திரி வாழ்க்கையே நாங்கள் நிப்பாட்டி சாகிற நிலைமைக்கு தான் வரும் இருந்து பிள்ளைகளோட வாழ்க்கையும் அநியாயமாக போயிடும் இருந்து அதுகளை நினைச்சு கொண்டு தயவு செய்து உங்களை கேட்குறோம், இந்த மினி பஸ் சேவையை இங்கே இருந்து மயிலிட்டில இருந்து எங்களுக்கு யாழ்ப்பாணம் போறக்கூடிய ஒழுங்கு நிலை செய்யுங்கோ இருந்து தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்க. எங்களோட பிள்ளைகள் கூட பள்ளிக்கூடம் போகல, காரணம் பஸ் இல்லை. பஸ்ஸால பிள்ளை அஞ்சு மணில இருந்து நின்றது டியூஷன் இன்றைக்கு அஞ்சு மணில நான் ஒவ்வொரு நாளும் நான் அஞ்சு மணில இருந்து பிள்ளைய நான் டியூஷனுக்கு விடுறேன். நான் பஸ்ஸில் அதில் மறைச்சு தான் கேகஸுக்கு போகிற அளவுக்கு தூரத்துக்கு எங்களால் இயலாது. எனக்கு காலம் ஒன்று இல்லை, இவ்வளவு தூரம் நடந்து போய் எங்களால் பயணிக்க இயலாது இருந்து தயவு செய்து உங்களை தனிவாகவும் பயண பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன். மயிலிட்டியில இருந்து எங்கட இந்த சேவையை நீங்கள் தயவு செய்து மினிம சேவையை விட்டுக்கொள்ளுங்கள். எங்களோட பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கும் எங்களோட நன்மைகளுக்கும் இந்த பொதுமக்களோட நன்மைகளுக்காக வேண்டி உங்களை கேட்டுக்கொள்கிறேன் இருந்து தயவு செய்திருந்து. எங்களுக்கு இவ்வளவு காலம் ஆச்சுது, சிடிபி வந்து எங்களுக்கு கை கொடுக்கவும் இல்லை, எங்களுக்கு வேற எந்த ஒரு இதுக்கும் நாங்கள் ஏறி போனதும் கிடையாது. எங்களை அவ்வளவு தூரத்துக்கு வசதியும் இல்லை. நாங்கள் இந்த பஸ் சேவையைத்தான் நம்பி இருந்தோம். நாங்கள் தயவு செய்து இதை நீங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த மயிலிட்டியில இருந்து எங்களுக்கு யாழ்ப்பாணம் ஊடாக அந்த பஸ் சேவையை விட்டா காணும். எங்களோட பிள்ளைகள் படிக்க வேணும், நாங்களும் போய் வர வேணும். அதைத்தான் உங்களை பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் எழுநூற்றி அறுபத்தொன்பது சங்கம் காங்கிரஸ் என்ற யாழ்ப்பாணம் ரூட் பாதையில் உதவுகிற சங்கம். நாங்கள் சங்கத்தினுடைய தலைவர் டயஸ் கதைக்கிறேன். நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு வருட காலமாக மயிலிட்டி மயிலிட்டியில் மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட காலப்பகுதியில் இருந்து மக்களின் சேவைக்காக இவ்வளவு காலம் இந்த சேவையை செய்து கொண்டு இருந்த நாங்கள் இப்போ இப்போ தற்போது எழுநூற்றி அறுபத்தி நாலு பலாலி பாதை திறக்கப்பட்ட பின்னர் திடீரென வந்து எங்களை பின்னகர்த்தி காங்கிரஸ் துறையில இருந்து சேவையாற்றுமாறு பணிக்கப்படுகின்றார். போக்குவரத்து அதிகார சபை தலைவர்களால் பணிக்கப்படுகின்றார். நாங்கள் இவ்வளவு காலமும் இந்த சேவையை மயிலிட்டி வரை நீடித்து இந்த பாதை கூடாத காலத்தில் இருந்து செய்ததுக்கான ஒரு முடிவில்லாத வகையில் எங்களை திடீரென அங்கு செல்லுமாறு பணிக்கின்றார்கள். இது ஒரு தலைபட்சமான செயல்பாடாக தான் கருதப்படுகின்றது. இவ்வளவு காலம் செய்த சேவையை பற்றி ஒரு கருத்தில் கொள்ளாமல் இதுக்கு பொறுப்பானவர்கள் மற்ற இந்த வெளி சங்கங்களில் உள்ள ஆட்கள், அதாவது வந்து இணைய இணையத்தில் உள்ள ஆட்கள், வெளி மாவட்ட சங்கத்துக்கு பொறுப்பானவர் சிவபரன், மற்றது கங்காதரன், இவியல்கின்ற அறிவுறுத்தலுக்கு ஏற்று அவர்களுக்கு ஏற்ற வகையில தான் இந்த நட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாங்கள் இவ்வளவு செய்ததற்காக எங்களுக்கு இங்கே இருந்து ஓடுறக்குரிய ஒழுங்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செய்து தரும் வரையிலும் நாங்கள் எங்கள் சேவை பணி புறக்கணிப்பை செய்யத்தான் உள்ளோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரொபின்சன். எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தற்போதைய உபதலைவரும் ஆகிய இந்த எழுநூற்றி அறுபத்தொன்பது சேவையானது கா கேகேஎஸ் தெல்லிப்பளையிலிருந்து எங்கெங்கே இராணுவம் அக பின்னுக்கு நகர நகர நாங்கள் இந்த மக்களுக்கான சேவையை செய்து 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 வந்து காங்கேசன்துறை வந்து காங்கேசன்துறையால் ஊரணி வந்து ஊரணியிலேருந்து மயிலிட்டி சந்தி வரையும் அகன்று இன்றைக்கு அந்தனிபுரம் வரையும் இந்த பாதை நீடித்த காலத்திலேருந்து இந்த மக்களுக்காக தான் எங்களோட லாபம் குறைவாக இருந்தாலும் மக்களுக்காக தான் நாங்கள் இந்த சேவையை ஒன்பது வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலாக செய்திருக்கோம். இந்த சேவையை நாங்கள் செய்து கொண்டிருந்த காலத்திலேயே எங்களுக்கு பொறுப்பாக இருக்கிற தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு, வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபைகளுக்கு நாங்கள் இதை தெரிவித்து கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கான இந்த சேவையை நாங்கள் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதை அனுமதி பத்திரத்தை நீடித்து தாங்க வேண்டும். அவர் எந்த காலத்திலையும் இதை கருத்தில் கொள்ளாமல் எங்களை எங்களோட இந்த ரூட் பர்மிட் ஓடுறதை பெரிய கருத்தில் கொள்ளாமல் காங்கிரஸ் துறையில் நின்று ஓடுற ரூட் பர்மிட்டை மட்டும்தான் தந்து கொண்டிருந்தது. அப்போது இப்போ தற் தற்போது இந்த பாதை திறந்து எழுநூற்றி அறுபத்தி நாலு சேவை வந்த உடனே எங்களை பின்னுக்கு போக சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லிக்கொண்டு எங்களை மக்களுக்கான சேவையை செய்கிறத பின்னுக்கு போக சொல்லிச்சுன்னா நாங்கள் செய்ய வேண்டிய வேலை எவ்வளோ இருக்குது. இதில் முதல் நாங்கள் தான் கிளீனான வேலையை செய்துருக்கோம். மக்கள் போக்குவரத்துக்கான சேவையையும் பாடசாலைக்கு இதில் ஒரு அம்மா சொன்ன மாதிரி பக்கம் பாடசாலை போகிற மக்களுக்கு நல்ல ஒரு சேவையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே இது சம்பந்தமாக கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளை வச்சு இருந்த எங்களோட தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவையோ வீதி பயணிகள் போக்குவரத்தையோ எங்களோட இந்த வெளி மாவட்ட சங்க தலைவர் கண்ண சிவபரன் என்பவர், பிருந்தா மற்றது கங்காதரன் என்பவர் அவைகளை வச்சு காயை நகர்த்தி கொண்டிருந்தவர். இப்போ அந்த கால அரசியலில் அந்த அரசியல்வாதிகளை வச்சு காயை நகர்த்திய கட்டத்தில் அதிகாரிகளை வச்சு தங்களுடைய தேவையையும் எங்களையும் பாதிப்பு செய்கிற காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தங் இவர்களெல்லாம் இந்த கங்காதரன் கண்ணன் என்பவர்களெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு ரூட்டை விட்டு விட்டு போட்டு திருப்பி தங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை என்று ரூட்டு கண்ணனுக்கு தினீஸ்வரன் இந்த காலத்தில் மன்னாரில் ஒரு ரூட்டை வண்டி அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். இப்போ கங்காதரன் எழுநூற்றி அறுபத்தொம்பதில் ரெண்டு ரூட்டை விற்று போட்டு போய் இப்போ கை கைதடியில் கை கச்சேரியில் ஒரு ரூட்டை எடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறார். இவர்கள் எங்களுக்கு எங்களை வேணுமென்றே பாதிக்கப்பட்டு செய்தாங்க. இதுக்கு இந்த அதிகாரிகள் துணை போகணும். நாங்கள் செய்த நியாயத்தை போய் கதைக்கந்தி முந்த நேற்று ஆளுநர் ஆஃபீஸில் போய் எங்களுக்கான நியாயத்தை தாங்க நாங்கள் இவ்வளோ காலம் ஓடினாங்கள். நீங்கள் இந்த நியாயத்தை தராத பட்சத்தில் நாங்கள் ஜனநாயகமான முறையில் எங்களோட பணியை நாங்கள் செய்வோம் என்று சொன்னதுக்கு ஆ கௌரவ ஆளுநர் என்ன பிடிச்சி வெளியில் போகணும்னு சொல்கிறார். இது ஒரு எங்கள் எங்களுக்கு பெரிய ஒரு மனவர்த்தம். அதோட எங்களோட எழுநூற்றி அறுபத்தொம்பது சங்கத்துக்கே பெரிய ஒரு பாரிய ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்குது. இப்போ கடந்த காலங்களில் யாழ்ப்பாணத்தில் ஆளுநர் வடமாகாணத்துக்கு ஆளுநர் சிங்கள ஆளுநர்களும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூட இப்படி ஒரு வார்த்தை பிரயோகத்தை பிரயோசிக்கலை. இவர் த தன்னை த தங்க தங்களை தன்னை எதிர்த்து நான் கதைக்கிறேன்னு சொன்னால் நான் நியாயத்தை தான் கதைச்சினான். இவர் வந்து முற்று முழுதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு, வீதி போக்குவரத்து ஆணைக்குழு இந்த தலைவர் சேமன்ற மகேஸ்வரன் கதையை கேட்டு தான் முழு முழு முழுக்களும் செயல்பட்டு கொண்டிருக்கார். ஆனால் அந்த மக்களுக்காக நாங்கள் செய்த சேவையை இவர் எந்த கருத்தில் கொள்கிறார். நாங்கள் பல தடவை செய்தாங்க. முதல் ஒரு மீட்டிங்கில் ஆளுநரே சொன்னார், அவர்கள் இவ்வளவு காலம் இங்கே தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் மயிலிட்டிலேருந்து ஓடத்தான் போனவன். அடுத்த மீட்டிங்கில் நாங்கள் போய் கேட்கும்போது சொல்கிறேன், நீங்கள் இங்கே நிற்கலாது, காங்கசந்துறை போங்க. காங்கசந்துறைக்கு நாங்கள் போய் கீரிமலைக்கு கேட்ட பொழுது சொன்னார், கீரிமலைக்கு முதல் ஆரம்பத்தில் சொன்னால் நீங்கள் கீரிமலைக்கு பஸ்ஸை விட்டு விடும். அடுத்த மீட்டிங்கில் சொல்கிறார், நீங்கள் கீரிமலை போகாத அங்கே ஒரு அளவெட்டி ரூட் ஒன்று கொல்லங்கடி காலம் வந்து ஏறபடியாக நீங்கள் அங்கே போகலான். நாங்கள் ஒன்பது வருஷம் சேவை செய்து கொண்டு இருக்கிற நாங்கள் இன்றைக்கு இதில் நிற்கத்தக்கனக்கா இதுக்குள்ள யாரும் பாதையை கொண்டு வந்து விடுறேன், பஸ்ஸை கொண்டு வந்து இருக்க விட எங்களை பின்னுக்கு போக சொல்கிறேன். அது இந்த பாதை இன்றைக்கு பாதை ஒரு அஞ்சு மணிக்கு பிறகு பாதை பூட்டு இந்த குறுக்குலால குறுக்கு கால பஸ் வந்து கொண்டிருக்கும் எழுநூற்றி அறுபத்தி நாலு. இந்த அவைகளுக்கு இந்த மக்களுக்கான இப்போ சேவை செய்கிறவர் அன்றைக்கு நாங்கள் பத்து வருஷத்தில் பாதை பள்ளமாக இருக்க ம மக்கள் குறைஞ்சு வாழ்கிற நேரத்தில் நாங்கள் நஷ்டத்திலோட அவையிலும் வந்திருந்தால் நாங்கள் இங்கே வந்திருக்க மாட்டோம். இன்றைக்கு இந்த காவேரி ரோட்டு போட்ட பிறகு வந்து இப்போ வந்து மக்களுக்கு சேவை மட்டும் தங்கள் லாபம் அடைய வருகிறேன். நட்டம் லா நஷ்டத்தில் ஓடினங்களுக்கு இப்போ லாபம் பெறணும்னு எங்களை தள்ள சொன்னோம். இதுக்கு இந்த அதிகாரிகள் ஏன் துணை போடுங்க? அடுத்ததாக யாழ் மாவட்டத்தில் வந்து ரூட் பெர்மிட் வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான். இலங்கை பூரா எங்களுக்கு வடிவாக தெரியாது, இருந்தாலும் இலங்கைக்கு ஃபுல்லாகவே ரெண்டாயிரம் ஆண்டு தான் ரூட் பெர்மிட் வழங்கப்பட்டது. ஆனால் இது தாங்கள் அறுபத்தி நாலில் முந்தி ஓடினது ரூட் பெர்மிட் என்று ஆளுநரும் அங்கே இருக்கிற போக்குவரத்து அதிகாரிகளும் சும்மா எங்களுக்கு அதை ஒரு பகடை காயாக காட்டி கொண்டு இருக்கு. ஆனால் அவைகள்ட்ட ரெக்கார்டு இல்லை. இப்போ நாங்கள் கேட்குறோம் என்னென்னா, அவைகளுக்கும் ரூட்டு பெர்மிட்டை நீங்கள் தற்காலிகமாக ஒரு மாதத்தில் ஓடினா அறுபத்தி நாலுக்கு வழங்குறீங்கள். நாங்கள் ஒன்பது வருஷமாக சேவை இருக்கிற எங்களுக்கு மயிலடி வரையும் நீடிச்சுத்தாங்க. இவியல் ஒரு நியாயம் பெற்ற சேவை செய்யினேன்.
சொல்லுங்க. இப்போ தர வந்தது இப்போ தரக்கு மறக்கணும்.
முதலங்களை தாரதா வந்தங்களை அறிவித்து வந்து பார்வையெல்லாம் விட்டவ இப்போ அதை மறந்து கொண்டு ஒரு சில அதிகாரிகளுக்கு பின்னால் இருக்கிறேன். இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்? நாங்கள் நியாயம் தேடி எங்களோட எங்களோட ஸ்ட்ரைக்கை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருப்போம்.
அம்பனையில் ஓடின அளவெட்டிக்கு அந்த ரூட் போய் கீரிமலையை கொடுத்தது அதையும்
இது இதுக்கும் எங்களால் இந்த இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்காத பட்சத்தில் கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் நாங்கள் இந்த விஷயத்தை கொண்டு செல்வதற்கு இருக்கிறோம்.
அண்ணே அம்பனையில் ஓடின அளவெட்டியை இது கீரிமலையை கொடுத்தது, அதையும் கதைங்க.
நிச்சயமாக எங்களோட ஜனாதிபதி இதுக்கு கொண்டு சென்றால் அவர் செய்திருவார்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அம்மனையில இருந்து ஓடின அளவெட்டி
அம்பனையிலிருந்து ஒன்று அளவடியை கீரிமலைக்கு ரூட் போமிட்டு நீட்டி இருக்கிறேன். நாங்கள் நாங்கள் காங்கந்துறையிலேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் ஓடுற பஸ்ஸை ஓட விடுகிறோம். இன்றைக்கு நாங்கள் செக் பண்ணினோன்னு கௌரவ ஆளுநர் என்ன செய்கிறார், கொழும்புலேருந்து வார, தங்காலையிலேருந்து வார, மட்டக்களப்புலேருந்து வார பஸ்ஸை மயிலடிக்கு விடுறார். அப்போ எங்கள் நாங்கள் இந்த பத்து வருஷமாக இந்த செய்யல நாங்கள் இன்றைக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறோம்ன்றோன்னா அந்த பஸ்ஸை விடுறார். அப்போ எங்கேயோ இருந்து வார சிடிபி பஸ் வந்து யாழ் மயிலடியில் இருக்கிற சனத்தை ஏற்றி கொண்டு கே கேஸ் ரூட்டால் போகலாம். ஒன்பது வருஷமாக சேவை செய்கிற நாங்கள் ஏன் கே கே மயிலடி ரூட்டால் ஏற்றி கொண்டு போகலான்றதை இந்த கௌரவ ஆளுநர் புரிஞ்சு கொள்ளும். இவர் யாருக்காக செயல்படுறார், இவருக்கு பின்னால் என்ன சக்தி இருக்குன்றதை எங்களோட கௌரவ ஜனாதிபதி அவர்களும் இதை தெரிஞ்சு கொள்ளும்.
மயிலிட்டி வர்றது நாங்கள் விடிய தினக்கூலி வேலையே போகிறோம். நாங்கள் ஆறு மணியிலேருந்து இரவு ஏழு மணிக்கு தான் திரும்பி வருவோம். எங்களுக்கு வரத்தில் விழா பஸ் ஓட விடாட்டா நாங்கள் பொம்பளைகள் ஒன்றும் செய்யலை. இவர் மற்ற நோயாளர்கள் ஒருத்தரும் நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. எங்களுக்கு வரத்தில் விழா லைன் ஓடவே விட வேணும். இல்லைன்னு சொன்னால் ஒரு இடம் ஓட விடாமல் நாங்கள் மறியல் போராட்டம் இதில் வந்து செய்வோம். அங்கேருந்து வர பஸ் எங்களை எங்கள் இடத்துக்கு வரது தானே வேணும். அவ்வளோ பள்ளிக்கூட பிள்ளைகள் இருக்குது. நாங்கள் கூலி வேலையே போகிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் கூலி வேலையே போகிறோம். நாங்கள் என்ன செய்யலை? நாங்கள் பொம்பளை நடந்து போகலாம் மகேஸ் வரைக்கும். இவ்வளோ நாள் ஓடுனா அறு அறுபத்தொம்பது லைனு ஓட விடலாம் தானே எங்களுக்கு. ஓட விட இல்லைன்னு சொன்னால் நாங்கள் திரும்ப வந்து இந்தியாவில் ஓடுற லைன் எல்லாத்துக்கும் நாங்கள் பொம்பளையிலே மறியல் போராட்டம் செய்வோம். இது உறுதியான முடிவான கதை.
நாங்கள் மயிலிட்டி சந்திலேருந்து கதைக்கிறோம். என் பேர் நிவேதிகா பாஸ்கரன். நாங்கள் இங்கே கடை ஓனர்ஸாக இருக்கோம். அதெல்லாம் கோயில் ட்ரஸ்டி சாயம் இருக்கிறோம். எங்களோட எழுநூற்றி அறுபத்தொம்பது பஸ்ஸு வந்து இடம்பெயர்ந்து எங்களை ரீசெட்டில் பண்ண காலத்தில் இருந்து எழுநூற்றி அறுபத்தொம்பது பஸ் தான் எங்களுக்கு சகல தேவையும் பூர்த்தி செய்து வந்து கொண்டிருந்தது. விட்ட உடனே இந்த கட்டிடமும் இந்த தண்ணி வசதி எதுவுமே இல்லாத நேரம் இந்த முழுகுடியேற்றம் செய்யப்பட்டதில் இருந்து இவைண்ட பஸ் சேவையை நம்பி தான் நாங்கள் வெளியிடங்கள்லேருந்து வர ஒரு சகல தேவையும் இந்த பஸ் சேவை மூலம் தான் நாங்கள் பூர்த்தி செய்து நாங்கள் அறுபத்தி ஒன்பது பஸ் ரூட் வந்து முந்தி கேகேஎஸ் வரையும் தான் நடந்தது. இப்போ மயிலிட்டி வரையுமாவே தங்களோட சேவையை எக்ஸ்டெண்ட் பண்ணினபடியால் எங்களுக்கு எல்லா தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய முறையில் இருந்தபடியால் அவைண்ட சேவை எங்களுக்கு தொடர்ந்து இன்னும் இருக்க வேணும். காரணம் அறுபத்தி நாலு பஸ் வந்து மயில பலாலியால் வந்து கேகேஎஸோட முடியும். ஆனால் எங்களை தேவை இதுவரை காலம் இப்போ இடம்பெயர்ந்து இப்போ எங்களை ரீசெல் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விட்டவையர், ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த வரையும் பதினேழு விட்டவையர்.
ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பதிமூன்றாம்
அதில் இருந்து இந்த வரையும் எந்த ஒரு சேவை இங்கால கே கே சூடாக சுண்ணாகம் தெல்லிப்பழை மல்லாகம் தனி அங்கால யாழ்ப்பாணம் வரையான சேவை எல்லா தேவையும் இங்காலேயும் எங்களுக்கு தேவையா இருந்தபடியால் நாங்கள் அதுக்கே பழக்கப்பட்டோம். வேறு தேவை எங்களுக்கு இந்த பக்கம் தேவை இருக்குல்ல பலாலி ரோடுக்கும். அப்போ இந்த சேவை தான் எங்களுக்கு எல்லா தேவையும் பூர்த்தி செய்து இந்த வரையும் வாரபடியால் இந்த பஸ் சேவை தொடர்ந்து மயிலிட்டி சந்திலிருந்து செயற்படுத்தணும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதை நாங்கள் ஆளுநர் கொண்டு சகல போக்குவரத்து அதிகார சபை எல்லாருக்கும் நாங்கள் கடிதம் மூலம் மக்களுடைய ஒப்பம் வேண்டி தனித்தனி நிறுவன நிறுவனங்கள் மூலமும் கடிதங்கள் கொடுத்திருக்கோம். இதை செயற்படுத்தி எங்களுக்கு இந்த பஸ் சேவையை தொடர்ந்தும் மயிலிட்டி சந்திலிருந்தே ஆரம்பித்து எங்களுக்கான சேவையை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் தங்கவேல். நான் அஞ்சாம் வட்டார உறுப்பினர்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதை விட்ட பொழுது நாங்கள் வலி சரக்கு பகுதியெல்லாம் இருந்த நாங்கள் அங்கே நமது கலைமோன் மகாவித்தியாலய பள்ளிக்கூடம் இருந்தது. அதை விட்ட உடனுக்கு நாங்கள் இங்கே கொண்டு வர வேண்டும். இது ஹை செக்யூரிட்டி ஏரியா என்ற காரணத்தால் அதை முக்கியமாக அதை கொண்டு வர வேணும்ன்றதுக்கு இந்த எழுநூற்றி அறுபத்தொம்பது பஸ் தான் எங்களுக்கு முக்கிய பங்காற்றியது. ஏனென்றால் வலி சர்க்கிள், அதாவது ரொட்டிக்கால் அடியில இருந்து இங்கே ஏற்றி இறக்குறதுல முக்கிய பங்காற்றியது இந்த சிடிபி இதுதான். மற்ற நாங்கள் இடம்பெயர்ந்து வலி சர்க்கிள் தான் இருந்த நாங்கள் இருந்து இங்கே வந்து நன்றாக அந்த நேரத்தில் ஒரு எந்த ஒரு இதுவுமே இங்கே இல்லாத ஒரு காலகட்டத்தில் இந்த எழுநூற்றி அறுபத்தொம்பது பஸ் தான் எங்களுக்கு பெரிய பங்காற்றினது. அதனுடைய அது இன்றைய வரைக்கும் அதை செயலாற்ற வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது நாங்கள் மக்கள் ஊடாக சைன் பண்ணி நாங்கள் அதை கொடுக்க வேண்டிய இடங்களுக்கு எல்லாரும் கொடுக்கப்போம்.
மினி பஸ்ன்னு சொல்லுங்க.
நான் தவ தவறுக்கு மன்னிப்பு கேட்குறேன். நான் அதை சிடிபி என்ன மாறி சொல்லி போட்டேன். மினி வேன் எழுநூற்றி அறுபத்தொம்பது நாங்கள் ஏற்கனவே கொடுத்த நாங்கள் அதை கொடுத்தும் அதை செயல்படலாம். திரும்ப நாங்கள் மக்களுடைய அதை சைன் பண்ணி அந்த திரும்ப அவங்களுக்கு அதை கொடுப்போம் என்று சொல்கிறோம்.
வடமாகாண ஆளுநர் அவர்கள் இந்த இடத்துக்கு வர வேண்டும், தங்களுக்கு உரிய நீதியை தர வேண்டும் என கோரி பார்த்தீங்கன்னா வீதியை மறித்து இந்த இடத்துல வந்து போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் இங்கே அதிகளவான போலீசாரும் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் வீதியை மறித்து அந்த இடத்துல அமைந்திருக்கக்கூடிய காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பரபரப்பான சூழலில் வந்து இந்த மயிலிட்டி பகுதி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பஸ் சேவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அவர்கள் சேவையில் கூட ஈடுபடவில்லை. தங்களுக்குரிய அந்த உரிய நீதி கிடைக்கப்பெற வேண்டும். நாங்கள் இவ்வளவு காலமாக செய்ததற்குரிய பலன் எங்களுக்கு இல்லாமல் போகின்றது. நாங்கள் எங்களை வந்து மீண்டும் அதே இடத்திலே இருந்து பஸ் சேவையை ஆரம்பிப்பதற்குரிய அனுமதியை தருமாறு பார்த்தீங்கன்னா தந்துதவுமாறு தான் அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த இடத்தில் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.